உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் கதைக்க வேணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, எனக்கு ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. அந்த கமெண்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ணாண்ட விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இலங்கையில கிளிநொச்சியில இருக்கக்கூடிய ஷாலினி என்கின்ற ஒரு பெண், அதாவது ஷாலினி பிளாக்ஸ் என்கின்ற ஒரு பெண் வந்து ஒரு யூடியூப் ஒன்று நடத்தி கொண்டு வர, அதுல வந்து இலங்கையில இருக்கக்கூடிய ஈழ பெண்களை அவமானப்படுத்துகின்ற மாதிரி வந்து காணொலிகளை பதிவேற்றி கொண்டிருக்கிறார். இதை பற்றியெல்லாம் கதைக்க மாட்டீங்களோ அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருந்தது. அப்ப ஆக மொத்தத்துல கிருஷ்ணாண்ட விஷயங்கள் இப்படித்தான் கதைப்பீங்கள், இதுகளை பற்றி கதைக்க மாட்டீங்களான்னு சொல்லி நிச்சயம் இந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நாங்க கதைக்க போறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில ஈழம் எவ்வளவு தூரம் ஒரு கலாச்சாரத்துக்கும் ஒரு பாரம்பரியத்துக்கும் பெயர் போன இடம் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இலங்கையில வந்து இந்த வடபகுதி என்று சொல்லி சொன்னாலே அது அவ்வளவு தூரம் முக்கியத்துவமான ஒரு இடமா இருந்தது உங்களுக்கு எல்லாமே என்னன்னு தெரியும். ஆனா இப்போ ஒரு கடந்த 15 வருஷமா நீங்கள் என்னவும் செய்யலாம் எப்படியும் இருக்கலாம் என்ற ஒரு நிலைக்குள்ள வந்துட்டது. அப்ப சில பேர் என்ன சொல்லினோம் என்றால், அவர்கள் இருந்திருந்தால் இப்படி எல்லாம் நடக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு. நான் இப்ப அதை பற்றி சத்தியமா கதைக்க வரையில. நான் இப்ப கதைக்க வந்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஷாலினி என்கின்ற அந்த ஒரு பெண் தான். இது ஒரு விமர்சனம் என்று நான் நினைக்கல. என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப நான் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இப்படி விஷயம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அதாவது எங்கண்ட சமூகத்துல அந்த ஒரு பரவலான கருத்து இருக்கு. அதாவது இந்த பெண்கள் வந்து பெண்களுக்கு ஆதரவா தான் குரல் கொடுப்பினும், எதிர்த்து ஒரு விஷயமுமே கதைக்க மாட்டினோம். ஆனா இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏனென்றால் ஒரு இடத்துல ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு சொல்லிக்கல அதை பற்றி கதைக்க வேண்டிய பொறுப்பு தேவைன்றது கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. நான் வந்திருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸுக்கு பதிலளிக்கும் விதமா சில விஷயங்களை வந்து நான் கதைக்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையில இந்த பெண் யாருன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், யூடியூப்ல வந்து அதிகளவான சப்ஸ்கிரைபர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கிறா. இந்த பெண் வந்து இரண்டு விதமான காணொளிகளை அதாவது மூன்று விதமான காணொளிகள் நாங்க சொல்லிக் கொள்வோமே. ஒன்று வந்து இந்த யூடியூப்ல ஒரு லைவ் போடுவா, இன்னும் ஒன்று வந்து இந்த யூடியூப்ல இந்த பெரிய லாங் வீடியோஸ் என்று சொல்லுவோம், அந்த லாங் வீடியோ போடுவா, இன்னும் ஒன்று ஷார்ட் வீடியோஸ் போடுவா. இப்ப நாங்கள் வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கணும், அதிகமா எல்லாற்ற கவனத்தையும் ஈர்க்கணும் என்று சொல்லி சொன்னா, அநேகமான நாட்கள் நாங்கள் நேர்வழியில போக நினைச்சாலும் கூட இப்படியான சில எதிர்மறையான வழிகள்ல போய் நாங்கள் எங்களோட பப்ளிசிட்டியை சம்பாதிச்சு கொள்ளணும்னு நினைக்கிற ஒரு மனநிலை இருக்கும் வரைக்கும் சத்தியமா யாரையும் மாற்றிக்கொள்ள இயலாது. இப்ப நான் அப்படியே வந்து நாங்க கொஞ்சம் இந்தியா பக்கம் திரும்பி பார்ப்போம். அதாவது இந்த இந்தியா பக்கம் உங்களுக்கு தெரியும், சமீபத்துல சர்ச்சை குருவாகிற அந்த சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய பல பேற்ற சம்பவங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இதுல நான் குறிப்பா வந்து பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டு கூற விரும்பல. இந்த டிக்டாக் என்கின்ற ஒரு செயலி வந்த நேரத்துல வந்து இந்தியாவில சிலர் வந்து ஃபேமஸா இருந்தவர். இந்தியாவில அந்த டிக்டாக்ன்றது எப்ப பேன் பண்ணப்பட்டுச்சோ அப்ப இவ வந்து அப்படியே இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் போய் வந்து தங்களுடைய அந்த சந்தாதாரர்களை எல்லாம் அதிகரிச்சு கொண்டு அவ ஏதோ ஒரு வழியில போயிட்டோம். அதே கலாச்சாரம் இப்ப எங்கன நாட்டுக்குள்ள வந்திருக்குன்றது உண்மையில ஒரு வெட்கக்கேடான விஷயம் தானே. இப்ப நீங்க சமீபத்துல கூட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த சோசியல் மீடியாக்கள்ல வந்து ட்ரெண்டிங்ன்ற ஒரு பேரில் உலாவின ஒரு பாட்டு, அதாவது தூத்துக்குடி என்று சொல்லி அங்கால சிலதெல்லாம் பெறும். உண்மையில அந்த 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 அதை கூட நான் கேட்கறதுக்கு விரும்பலைன்னு சொல்லி சொன்னா, அதுவும் வந்து சில அதுவும் வந்து சில நேரங்கள்ல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்கண்ட தமிழ் பெண்களே அதுக்கு ஏதோ அர்த்தம் விளங்காதாக்கள் மாதிரி எடுத்திருந்து ரீல்ஸ் எல்லாம் செய்திருந்தவை. உண்மையில இதுகள் தெரிஞ்சுதான் செய்துகளா தெரியாம தான் செய்துகளான்னு ஜோசிக்க சத்தியமா இதுகள் தெரியாம எல்லாம் செய்யல, தெரிஞ்சுதான் செய்துகள். ஆக மொத்தத்துல இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த வடபுலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி பெருமைப்படுகின்ற ஒரு நிலையில இருக்கிறோம் என்று கேட்டா கட்டாயம் நான் இல்லை என்று தான் சொல்லுவேன். ஏன்னு சொல்லி சொன்னா ஒரு பக்கம் வந்து பெண்கள் எல்லாத்துலயும் முன்னேறணும் சாதிக்கணும் என்று துடிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல வந்து இப்படியான மறைமுகமான சிலட்ட முகம் சுளிக்க வைக்கக்கூடிய வேலைகளால வந்து வெட்கக்கேடாதான் இருக்குது எங்களுக்கும். உண்மையில வந்து இந்த ஷாலினி என்கின்ற பெண் யார் என்று கேட்டால், இந்த பெண் வந்து கிளிநொச்சியில இருக்கக்கூடிய வட்டக்கச்சியில இருக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண்ணை பற்றி பர்சனலா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் விமர்சிக்க போறதும் கிடையாது. என்னன்னு சொல்லி சொன்னா யாரையும் பற்றி விமர்சிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. ஆனால் இப்படி செய்யாதே அப்படி என்று சொல்லி ஒரு விஷயத்த சொல்றதுக்கான உரிமை இருக்கு, ஒரு பெண்ணாக என்னால சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஷாலினி வந்து அதிக அளவான சப்ஸ்கிரைபர்ஸை வந்து தன்னை யூடியூப்ல வச்சிருக்கிறா. இந்த பிள்ளை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த நார்மலான வீடியோஸ் போடைக்குள்ள வந்து ஒழுங்கா வீட்டுல சமைக்கிற மாதிரி, இல்லைன்னு சொன்னா எங்கேயாவது போகைக்குள்ள போடுற மாதிரி அந்த மாதிரியான காணொலிகள் வந்து போடுது. அது உண்மையில வந்து ஒரு அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த பிள்ளை வந்து லைவ் என்ற ஒரு பேர்ல வந்து போயிட்டு அந்த லைவ்ல வந்து கேட்கப்படுற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். அப்படி கேட்கப்படுற கேள்விகளுக்கு பதிலளிக்கக்குள்ளதான் இந்த பிள்ளை ஒரு தவறுதலான வழிக்குள்ள போகுது. தெரிஞ்சு போகுதா தெரியாது போகுதான்றது வந்து ரெண்டாம் பட்சம். ஆனா அந்த பிள்ளை எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நாங்க வந்து ஒரு லைவ்ல போறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு 10 பேர் வந்து ஒரு 100 கேள்விகளை கேட்கத்தான் செய்கிறோம். இதுல நாங்கள் சிலதுக்கு வந்து பதிலளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், சிலது எங்களுக்கு அருவருப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி, சிலதுக்கு நாங்க பதிலளிக்க முடியாத மாதிரியே இருக்கும். அதுக்குதான் எங்களுக்கு அழகான ஒரு ஆப்ஷனை வந்து தந்திருக்குது. என்னன்னு சொன்னா பிளாக்னு சொல்லி. அப்ப எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு பிடிக்க இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்க பிளாக் பண்ணிட்டு போகலாம், அதுல எந்த ஒரு விதமான இஷ்யூவும் இல்லை. ஆனா இந்த பிள்ளை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பிள்ளைகிட்ட வந்து இரட்டை அர்த்தம் பொதிந்த வார்த்தைகளை வந்து கமெண்ட்ஸ்ல கேட்கக்குள்ள இந்த பிள்ளை வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அதுக்கு பொறுமையா இருந்து ரிப்ளை பண்ணுது. அப்ப சில விஷயங்களை வந்து நான் இதுல சொல்லவும் விரும்ப இல்லைன்னு சொல்லி சொன்னா அவ்வளவுக்கு ஒரு அருவருப்பான கேவலமான வார்த்தைகள் தான் சொல்லலாம். எங்கட வீட்டையும் சின்ன பிள்ளைகள் இருக்குது, எங்கட வீட்டையும் வளர்ந்தாக்கள் இருக்குது, இதெல்லாம் முகம் சுளிக்கக்கூடிய மாதிரியான விஷயம் தானே. அப்ப அந்த பிள்ளை வந்து ஆனா நிதானமா அதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணுது. இப்படி ரிப்ளை பண்ணிட்டு, அதாவது லைவ்ல நாங்க லைவ்ல இருக்கைக்குள்ள வந்து அதுல வந்து எங்களுக்கான கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், நாங்க அந்த லைவ்ல ரிப்ளை பண்ணலாம். இந்த ஆப்ஷன் இருக்கு எல்லாருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இந்த பிள்ளை வந்து லைவ் முடிச்சதுக்கு பிறகு என்ன செய்யுதுன்னு சொன்னா, இப்ப யூடியூப்ல எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னு சொன்னா நாங்க வந்து இந்த ஷார்ட்ஸ்ன்னு சொல்லி போடலாம். அதாவது நாங்க இந்த பெரிய வீடியோவில இருந்து கட் பண்ணியும் ஷார்ட்ஸ் போடலாம். அப்படி எங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு தானே. அப்படி இருக்கைக்குள்ள இந்த பிள்ளை வந்து இந்த லைவ்ல அந்த கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் அளித்த பதில்கள் ஏதோ வீர சாகசம் செய்த மங்கை மாதிரி தான் பதிலளிச்சிருக்கிற ஒரு நினைப்புல அந்த பிள்ளை வந்து அதை அப்படியே கட் பண்ணி இங்க ஷார்ட்ஸ் வீடியோவில போடுது. அப்படி போடலன்னு சொன்னா இது வந்து கடும் ட்ரெண்ட் ஆகும்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்குது. அப்படிதான் இந்த பிள்ளை வந்து அப்படி போட்டு ஒரு கட்டத்துல ட்ரெண்ட் ஆகி அதிகளவான சப்ஸ்கிரைபர்ஸையும் வச்சிருக்குது. ஆனால் உண்மையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த எங்கட கிளிநொச்சி என்றது வந்து ஒரு அழகான இடம். அப்படி ஒரு அழகான இடத்துல இருந்து கொண்டு உனக்கு வேற காணொளிகளே போட கிடைக்க இல்லையா என்று சொல்லி நினைக்கிறது இன்னும் ஒரு பக்கம். அது மாத்திரம் இல்லாமல் நீ இப்படி இருந்து கொண்டு எங்கட ஈழத்துல இருக்கக்கூடிய பெண்களின் மானத்தை வாங்கி கொண்டு இருக்கிறாய் அப்படி என்று சொல்லி ஒரு பரவலான குற்றச்சாட்டு ஒன்று முன்வச்சு கொண்டு வரப்படுது. இது வந்து இப்ப சமீபத்துல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி அவர்கள் வந்து இந்த பெண் வந்து இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு பெரிய விடயங்களையே வந்து போட்டிருக்கிறோம். இது நான் முதலே கதைக்க வேணும் என்று ஒரு நினைத்த விடயம், கதைக்கலாமா இல்லையான்னு சொல்லி நான் நிறைய தடவை யோசிச்சுதான் இன்றைக்கு இந்த காணொலியே நான் பதிவு செய்கிறேன் சொல்லி சொன்னா, நான் ஒரு நாள் திடீரென்று எதர்ச்சியா தான் இந்த பிள்ளைன்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை தான் அதுவும் நான் யூடியூப்ல பார்த்தேன் எதர்ச்சியா. அப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நான் சொல்லவே ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தை அப்படியே மேல எழுதி போட்டு அப்படியே அந்த கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணி கொண்டு இருக்கு அந்த பிள்ளை. இப்ப எங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவினம் தான். இப்ப நான் வந்து ஒரு 10 பேருக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண வழிகிட்டேன்னு சொல்லி சொன்னா அந்த 10 100 ஆகும், அந்த 100 1000 ஆகும். அப்ப 1000 பேருக்கு நான் அதே மாதிரி தான் பதிலளிக்க போறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெண்ணா மற்றவை என்ன என்ன நினைப்பினம்ன்றது ஒன்று இருக்குது. இப்ப நான் நல்லாவே இருந்தாலும் ஒரு சமூகம் வந்து என்ன இப்படித்தான் கதைக்குமண்டேக்குள்ள இந்த பெண் வந்து இப்படியான வார்த்தைகளை பிரயோகிக்கிறது வந்து ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்குமே வந்து ஒரு கேவலமான விஷயமா தான் நான் பார்த்துக் கொள்றேன். ஏன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாங்கள் வந்து ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி சொன்னா அதுக்கு பல வழிகள் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லல, பல வழிகள் இருக்கு. ஆனா உங்கள்ட்ட என்ன ஒரு டேலண்ட் இருக்கு, உங்களால என்ன முடியும், அதாவது நல்ல விதமா முன்னேறுங்கோவன், அதைத்தான் நாங்க எல்லாரும் எதிர்பார்ப்போம். இப்ப நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், அதாவது நான் வந்து குறைந்த அளவான சப்ஸ்கிரைபர்ஸை கொண்ட ஒரு சேனலை தான் நடத்துறேன். ஆனா எனக்குள்ள ஒரு கான்பிடென்ட் இருக்கு, நான் என்றைக்கு ஒரு நாளைக்கு நான் நினைத்த அந்த ஒரு இலக்கை அடைவேன் என்று சொல்லி. ஆனா இதுவே நான் எனக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும் என்று சொல்லி சொன்னால் நான் எது வேணுமென்றாலும் செய்ய வேணுமென்று இல்லை. அதாவது நாங்கள் எப்படியும் வாழலாம் என்றதை தவிர்த்து நாங்கள் இப்படித்தான் வாழ வேணும் என்று சொல்லி ஒரு முறை இருக்குதானே. ஆக மொத்தத்துல அந்த பிள்ளைக்கு வந்து, அதாவது அந்த ஷாலினி என்கின்ற அந்த பிள்ளைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எவ்வளவோ அழகான விடயங்கள் செய்யலாம். அதாவது நீங்க சாதாரணமா கூட உங்களோட வீட்டில் நடக்கக்கூடிய அந்த சமைக்கிற வீடியோ, அந்த கலகலப்பா இருக்கிற வீடியோ, அதை போட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பாக்குறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். இதை விட்டுட்டு நீங்கள் இப்படி அந்த ஆபாசமான பேச்சுக்கள், இரட்டை அர்த்தம் பொதிந்த பேச்சுக்கள் எல்லாம் என்னத்துக்காக நீங்கள் ஒரு வேறு ஒரு ட்ரெண்டை இங்க செட் பண்ணி கொண்டு வாரீங்களா? தேவையே இல்லாத ஒன்று. ஏற்கனவே நாடு ஏதோ ஒரு வகையில நாசமா போய் கொண்டிருக்குது. இதுல நீங்க வர புதுசு புதுசா இங்கே இருந்து கிளம்புறீங்களு உண்மையில தெரியல. கடும் ஒரு ஆதங்கம் தான் அந்த கமெண்ட் அடித்து கேட்டவருக்கும், எனக்கு அந்த கமெண்ட் பண்ணி கேட்டவருக்காகவும் இந்த காணொளி, அதை விட நான் பேச வேண்டும் என்று நினைத்த விடயங்கள். உண்மையில வந்து ஷாலினி விளாக்ஸ், ஷாலினி, நீங்கள் வந்து இதுக்கு மேலையும் உங்களோட இதை வந்து நீங்கள் திருத்திக் கொள்ளணும். ஏன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து ஒரு சமூக பிறழ்வான விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறீர்கள். இது உண்மையில வந்து ஒரு சரியான உத்தமமான வேலை இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப ஒரு 2 நாளா வந்து என்ன விஷயம் பரவலா போய் கொண்டிருக்குன்னு சொல்லி, இது ஏதோ ஒரு வகையில போயிட்டு நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல இப்படி வந்து நீங்களும் வந்து ஒரு, அதாவது நீங்களும் ஒரு யூடியூப் என்கின்ற ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய நபர் இனி இப்படியான வேலைகளை செய்யாதீங்க, அது ஒட்டுமொத்தமா அது எல்லாருக்குமே தான் ஒரு அவமானத்தை தேடி தரும் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு இதுக்கு மேல என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியல. உள்ளுக்குள்ள நிறைய ஆதங்கம் இருக்கு. சில வேளை வந்து அதுக்கு மேல வந்து நான் சில வார்த்தைகளை விடக்கூடாதுன்னு போட்டு தான் அவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறேன். உண்மையில பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் வந்து அந்த பெண்ணை உங்களுக்கு தெரிந்திருந்தால் கட்டாயமா அறிவுரை சொல்லுங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப எல்லாரும் நல்லவர்கள் உத்தமர்கள் அப்படி என்று நான் சொல்ல வரையில்லை. இருந்தாலும் சில வேளைகள்ல சொல்லி தங்களை திருத்தக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு இருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு தங்கையாக நான் சொல்லிக் கொள்றேன். அவ்வளவுதான். அதாவது உங்களுக்காக ஒரு அழகான வாழ்க்கை இருக்கு. அந்த அழகான வாழ்க்கையை நீங்க அழகான வழியில கொண்டு போகணும்னா சில மாற்றங்களை நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்த தான் வேணும். இதுக்கு மேல எனக்கு கதைக்கு என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஒரு பெண்ணா எனக்குள்ளே ஏற்பட்ட ஒரு ஆதங்கம் தான். அதாவது நான் சில வேளை இந்த காணொளிகள்ல பாத்தீங்கன்னா கூட ஈழத்தமிழச்சி என்று சொல்லி நான் சில இடங்கள்ல பெருமையா சொல்லுவேன். அப்படி நாங்கள் ஈழம் என்கின்றதுக்கே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு, ஒரு தனி அடையாளம் இருக்கு எங்களுக்கு. அதை நாங்கள் இப்படியான விஷயங்கள்ல வந்து இழக்கக்கூடாது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் யார் என்று சொல்லி வரலாறுகள் பேசினது இனியும் பேச வேணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்னும் வேறு விஷயங்களை பற்றி கதைப்போம் உறவுகளே, தெரியல. நன்றி.